மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகுது சார்?
ராசிகளிலேயே உபய ராசியாக விளங்கக்கூடிய மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக பரிணமிக்கக்கூடிய மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி. நம்மளோட Rajayogam டிவியில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் உங்கள் மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும். சனி பெயர்ச்சியில் எந்த தெய்வத்தை வழிபடணும், யார் யாரெல்லாம் சேஃபாக இருக்கணும், எந்த ராசிகள் வாகனத்தில் கவனமாக இருக்கணும், இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே இருக்கல. உங்கள் சார்பாக அந்த கேள்விகளெல்லாம் நான் Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள்கிட்ட கேட்க போகிறேன். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகுது சார்?
அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துல தான் இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு ராசிகளிலேயே உபய ராசியாக விளங்கக்கூடிய மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியாக பரிணமிக்கக்கூடிய மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானமாக, பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஜீவனஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த ஜீவன உத்தியோகஸ்தானத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால உத்தியோக ரீதியான வகையில் இடமாற்றம் ஏற்படக்கூடிய அல்லது பதவி உயர்வு ஏற்படக்கூடிய, அதாவது இருக்கிற இடத்துல உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படிங்கிறத விட இதை விட உயரிய உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கான சிறப்புகள் மிகுதியாகக்கூடிய, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பணம் சம்பாதிப்பு அதிகமாகக்கூடிய, உயர்ந்த பதவிக்கு வரும்பொழுது சிறந்த வருமானம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வருமானங்களை கொடுக்கக்கூடிய, அந்த மாதிரி உயர்ந்த பதவிக்கு நீங்கள் போகும் பொழுது இருக்கிற இடத்திலிருந்து இடமாற்றம் அப்படிங்கிறது நிர்பந்தமாக ஏற்படுத்தக்கூடிய, இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்கிற இடம் பிடிக்காமல் போகிறது அப்படின்னு விட இதை விட நல்ல இடத்துக்கு வந்து மன அமைதி கிடைக்கக்கூடிய, மன சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய அளவுக்கு உத்தியோகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. பொதுவாகவே சனி பகவான் ஒரு உத்தியோகத்தை கொடுத்தாருன்னு வைங்களே, அந்த உத்தியோகத்தில் வந்து முதல் தரமான அமைப்பில் வந்து நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையும் இந்த சனி பகவான் கொடுப்பார்.
அதாவது நேரம் காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். சரியான நேரத்தில் உழைக்கிறோம், சரியான நேரத்தில் ஓய்வெடுக்கிறோம் அப்படிங்கிற விதியெல்லாம் மாறி உங்களுக்கு வந்து நேரமே இல்லாமல் உழைக்கக்கூடிய வேலை பளு அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடிய அமைப்பும் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் யாருக்கு வேலை பளு அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு தான் வந்து நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய, பத்தோடு பதினொன்னாக உத்தியோகம் பார்த்தோம் அப்படிங்கிறத விட அந்த பத்து பேருக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை சிறப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி அமையுது. உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறதுனால இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம் வந்து நல்ல உத்தியோகமாக இருந்துகிட்டு இருக்கும், கை நிறைய சம்பளம் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடியது, வெளியூருக்கு மாற்றம் ஏற்படக்கூடியது, உள்ளூரில் உத்தியோகம் பார்க்கக்கூடிய நீங்கள் வெளியூருக்கு வந்து மாற்றம் ஏற்படக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த சனி பெயர்ச்சி நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்கும். அதாவது தினசரி குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நீங்கள் வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை குடும்பத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை உத்தியோக உயர்வு அப்படிங்கிற பேரில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த சனி பயிற்சி அமையும் அப்படிங்கிற ஒரு விதியாக எடுத்துகிட்டு இருக்கலாம். பொதுவாகவே மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு நட்பு கிரகமாக இந்த சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பில் வந்து இந்த சனி பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்கு வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வர்றதுனால குருவும் சனியும் சம்பந்தப்படும் பொழுது கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் இருக்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சியில் வந்து சாதாரணமாக இருந்தாலும் சரி, லட்சாதிபதியாக உள்ளவங்களும் சரி, நிச்சயமாக கோடீஸ்வரர் ஆகக்கூடிய, ஏற்கனவே கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய நீங்கள் பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பை, அரிய பெரிய வாய்ப்புகளை மிகப்பெரிய அமர்க்களமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சி அமையும்.
ஆஹா, மிதுன ராசியோட பலன்களை ரொம்ப அழகா சொன்னீங்க சார். அவங்களோட பரிகாரம், அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க போறாங்க, இடமாற்றம் வரப்போது, ஆனா வந்து சுப செய்தியா தான் இருக்கும்னு சொன்னீங்க. அந்த இடமாற்றத்துல வந்து மன வருத்தம் ஏற்படும். ஸோ அதுக்கு எந்த ஆலய வழிபாடு அவங்களுக்கு உகந்ததா இருக்கும்?
பொதுவாகவே மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமை நாட்களில் அல்லது புதன்கிழமை நாளில் சனி பகவானோடு சேர்ந்து பெருமாள் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பெருமிதமான வாழ்வு நிச்சயமாகவே அமையும்.
சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிதுன ராசியோட பலன்கள் பரிகாரங்கள் கூட சொல்லிட்டீங்க. அவங்களுக்கு குலதெய்வ விருட்சம் எவ்வளவு உதவியா இருக்க போகுது? ஏன்னா பிரிவு காலத்துல மன வருத்தமா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எவ்வளவு உதவியா இருக்க போகுது?
அதாவது பொருத்தமுள்ள குடும்பத்தில் வந்து வருத்தம் வருது அப்படிங்கிறத விட அந்த வருத்தம் கூட மறையக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு சில பேருக்கு இந்த பிரிவுகள் அப்படிங்கிறது இருக்கும். பிரிவு அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அமைப்பிலையும் இருந்துகிட்டு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் பிரிவாகவே இருந்தால் கூட, குடும்பத்தில் வந்து பிரிந்திருக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் கூட, குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய கோடி தெய்வங்கள் இருந்தாலும் குல தெய்வத்துக்கு இணையாகாது என்று சொல்லக்கூடிய சிறப்புமிக்க குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைந்த குலதெய்வ விருட்சம் வந்தது அப்படின்னு வைங்களே, உங்களுக்கு மட்டுமல்ல, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் குடும்பத்துக்கு வந்து பாதுகாப்பு அரணாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பு பாசம் அப்படிங்கிறது எல்லளவு கூட குறையாத மிகப்பெரிய ஏற்றங்களையும் ஏமாற்றமில்லாத மாற்றங்களையும் நன்மையாக கொடுக்கக்கூடிய உண்மையான அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
ஓகே சார், ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் சொன்னதை கேட்டிருப்பீங்க. அண்ட் இதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன பிரிவு ஏற்படும் நாங்கள் அந்த பிரிவை கூட குலதெய்வ விருட்சத்தால் சரி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ராஜயோகம் டிவியில் தினம் தினம் பன்னிரெண்டு ராசிக்கான தின பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் தினமும் வழிபடணும், உங்களோட அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்கள், இந்த மாதிரி பல தகவல்களை தினம் தினம் நம்ம வந்து ராஜயோகம் டிவியில் அப்லோட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதை பற்றினா உடனுக்குடன் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் ராஜயோகம் டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.